திமுக ஒரு அரசியல் இதெல்லாம் மாற்றம் சார் வாயத்தர வாயத்தர திறக்க மாட்டான் வாயவே திறக்க மறுத்துறீட்மெண்ட் மூக்க பிடிச்சா மூக்க பிடிச்சா அடுத்த நிமிஷம் என்ன செய்வான் வாய திறந்துடும் அப்ப திமுக வந்து நீ இந்துக்கள் மேல பிரியமாறு இந்துக்களை மதிச்சுக்கோ இந்து சென்டிமெண்ட் ஹானர் பண்ணா தெரியாது அவனுக்கு வளர்ந்து வந்த விதம் அது இல்ல நீங்க மூக்கு பிடிக்க திமுக வாய திறக்கும் மூக்கு பிடிக்கிற என்ன இந்து இந்துவா ஓட்டு போடு திமுக வாய திறக்கிறானா இல்லையா பதிமூணு பெர்சன்ட் சிறுபான்மை ஓட்டுக்காக இப்படி பிச்சை எடுக்கிற திமுக எண்பத்தி ஏழு இந்து ஓட்டு தானே பதிமூணு பெர்சன்ட் சிறுபான்மை சிறுபான்மை என்று அந்த அந்த விழிப்புணர்வோட அந்த மனசாட்சியோட அந்த கான்சியஸ்னஸோட ஓட்டு போடுவான்னா எண்பத்தி ஏழு பெர்சன்ட் ஏன் ஓட்டு போடுறது இல்லை வாக்குச்சாவடியில போய் நீங்க ஒரு பொத்தான அமுக்குறப்ப நீ இந்து நினைச்சுட்டு அமுக்க என்ன குடிமொழி போச்சு காசு ஓட்டு போடுற கள்ளச்சாராட்டு ஓட்டு போடுறோம் ஓட்டு போடுறோம் கோழி பிரியாணி ஓட்டு போடுறோம் சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம் சின்னத்தனமா ஓட்டு போடுறோம் இந்து நினைச்சு ஒரு தேர்தல் ஓட்டு போடு தமிழ்நாட்டில் நிலம் மாறுமா மாறாதா ஒரு தேர்தல் ஓட்டு போடு அப்படி மக்கள்கிட்ட வந்து அந்த எழுச்சி வரும் வரை பாரதிய ஜனதா கட்சியை மாத்திரம் குறை சொல்றது அர்த்தம் இல்லை பிஜேபிக்கு வேலை செய்வதுக்கான சார்ஜ் எங்கே வரும் நான் ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருக்கிறேன் இருபத்தி நாலு எனக்காக வேலை செய்யும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி அனுப்பிச்சா கூட போவோம் என்னப்பா நடராத்திரியில் என்ன எழுப்புறாப்பா அதுன்னு கேட்காது என் போன் உங்கள் போனும் கேட்காது அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ஃபோன் வேலை செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் அந்த ஃபோனை சார்ஜில் போடணுமா வேண்டாமா சார்ஜில் போடாது எப்படி வேலை செய்யும் அது மாதிரி ஒரு அரசியல்வாதிக்கு அதை வேலை செய்வதுக்கான சார்ஜ் இருந்து வருது மக்கள்கிட்ட இருந்தால் வருது மக்கள் கொடுக்குற அந்த சார்ஜை எடுத்துக்கிட்டு தான் ஒரு மணி நேரம் சார்ஜ் எடுத்துட்டு இருபத்தி மூணு ரூபாய் வேலை செய்வான் பொலிட்டீஷியன் கட்சிக்காரன் அப்படி தான் வேலை செய்வான் நீங்கள் அவனை எப்போ பண்ணணும்ல இங்கே இருக்கிற ஒன்றிய கவுன்சில்காரன்லாம் எவனா விடியல் கட்சியாக இருப்பான் இங்கே இருக்கிற மாவட்ட கவுன்சிலாக வழங்காத கட்சியாக இருப்பான் உங்கள் ஊர் எம்பி ரஷ்யாவுக்கும் சீனாவுக்குன்னா விசுவாசமாக இருப்பான் அவனுக்கு இந்தியா தெரியாது அவனுக்கு கம்யூனிஸ்ட் எம்பி கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் வித்ரா பண்ணதை பற்றி அவ்வளவு கண்டிச்சு பேசுகிறான் ரெண்டாயிரம் ரூபாய் எத்தனை கம்யூனிஸ்ட் இருக்கு எத்தனை ஏழை தொழிலாளர் ரெண்டாயிரம் ரூபாய் இந்த அரங்கத்தில் இருக்கிற யார்ட்டா என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருக்கு யாரோ ஒருத்தர் சொல்லுங்க யார்ட்டும் இருக்காது விதிவிலக்கா இருந்தா ஒரு அஞ்சு நோட்டு பத்து நோட்டு இருக்கும் யாரு வச்சிருக்கா பாட்டாளிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டாளிகளை பற்றி தான் கவலைப்பட்டு இருக்காங்க திமுக இருக்கு நிறைய ரெண்டாயிரம் நோட்டு அதனால இதை கவலைப்படுறாங்க அப்போ இது இந்த இடத்துல எல்லாம் பிஜேபி இருக்கணும் அப்படி இருந்தா நிலம் ஆட்சி அரசியல் மாறும் அப்படி தேசத்துக்கு உகந்த ஒரு தேசியவாத அரசியலை நாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்காமல் அரசியலை குறை சொல்றதுல அர்த்தம் கிடையாது நாம் அந்த இடத்துல இருக்கணும் பேசுங்க பல பேர் என்கிட்ட வந்து பேசுவாங்க சார் நம்ம சைலண்டா பிஜேபி தான் சார் நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம் அப்படிமா நீ சப்போர்ட்டே பண்ணி தொலைக்க வேண்டாம நீ என்ன வேலைக்கு சைலண்டா சப்போர்ட் பண்ற என்கிட்ட ஒரு அலசியமா பேசுற தைரியமா சொல்ல இப்ப என்ன எதுதெல்லாம் பெருமையா எதெல்லாம் வெளிப்பட நீ இன்னைக்கு சைலண்டா இருந்தா நாளைக்கு இன்னொரு அடுத்த ஜெனரேஷன்ல நமக்கு எதிராளி வயலண்டா இருப்பான் தெரிஞ்சுக்கோ நாம இன்னைக்கு அதிகம் பேச முடியாத சூழல் இந்த செக்குலரிசம் இருந்தா அடுத்த பத்து இருபது வருஷத்துல இந்துக்கள் வாழ முடியாத நிலையில தமிழ்நாட்டோட செக்குலரிசம் இருக்கும் இங்க நீ கடை வைக்க முடியாது வர்த்தக சங்கத்தில எல்லாம் தலைவரா இருப்பான் நீங்க எந்த ஒரு மாநகராட்சி கடையோ பேரு பேரூராட்சி கடையோ நீங்க ஏழை எடுக்க முடியாது இன்னைக்கு பல மாவட்டங்களில் நான் சொல்ல முடியும் ஏன்னா அங்கெல்லாம் வேற வேற ஆள் உட்காந்துருக்கான் பத்து பேர் தான் இருப்பான் நூறு பேர் நம்ம ஆள் இருப்பான் கடை ஏழை எடுக்க முடியாது எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா உங்களுக்கு இதனால இந்துக்கள் வந்து விழிப்புணர்வு அடையில போதுமா நமக்குரிய அரசியலை நாம கையில எடுக்கலன்னு சொன்னா சும்மா இந்த பஜனை பாடிக்கிட்டு கோயிலில் போய் அதை நான் குறைச்சு பேசல நான் பெரிய பக்திமான் அது மாத்திரம்தான் இந்துத்துவான்னு நினைச்சாங்க இந்துத்துவம் என்பது கோவில் கட்டுறது இல்ல கும்பாபிஷேகம் பண்றதில்லை விபூதி பூசிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு இல்லை இந்துவாக வாழ்வது இந்து உணர்வுடன் வாழ்வது மத மாற்றம் எடுக்காமல் தடுப்பது எதிர்கால இந்துக்கள் கண்ணியமா சுயமரியாதையோட என் தலைமுறை வாழணும்னு நினைக்கிறது இந்துத்துவம் அதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஏதோ பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு பஜனை பாடுற இந்துத்துவம் வேண்டாங்க குருஜி சொல்றாரு புல்லாங்குழல் ஊழ கிருஷ்ண வேண்டாம் குருஜி சொல்றாரு ஞான கங்கையில இந்த புல்லாங்குழல் ஊதிக்கிட்டு இருக்க கிருஷ்ண வேண்டாம் எங்களுக்கு அப்ப என்ன கிருஷ்ணன் வேணும் பஞ்சஜன்யம் பஞ்ச ஜன்யம் சங்கு எடுத்து ஊதுறான் அந்த கிருஷ்ணன் தான் வேணும்னு சொல்றாரு ஆர் எஸ் எஸ் எந்த இடத்துலயும் புல்லாங்குழல் படமா வச்சிருக்க மாட்டான் சங்கு ஊதுவ கிருஷ்ணன் தான் யாருக்கு சங்கு நம்ம எதிரிகளுக்கு சங்கு ஊதர கிருஷ்ண அப்படி வைங்க அந்த படத்தை வைங்க விவேகானந்தருடைய படத்தை கன்னியாகுமரியில அவருடைய உருவத்தை திருவுருவத்திலேயே உட்கார்ந்து தியானம் பண்ற மாதிரி பண்றதா எப்படி உருவம் பெரிய விவாதம் நடந்தது இப்போ ஏக்நாத் ரொம்ப தெளிவாக இருந்தார் கம்பீரமா எழுந்து நிக்கிற சிம்மம் மாதிரி அப்படி நடந்து வருகிற விவேகானந்தர் இங்க எங்க இருக்கு பார்த்தேன் அப்படி கம்பீரமா நிற்க உட்காந்து கண்ண முறியிடு தியானம் பண்ற விவேகானந்தர் வேண்டான்ட்டார் ஏக்நாத்ஜி ஏன் சொன்னார் அவரு ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தார் அதனால அப்படி சொன்னார் அப்படி சிங்க மாதிரி கம்பீரமா எழுந்து நிற்கிற ஒரு ஆன்மகன் இருக்கணும் அரசியலுக்கு அனுப்புங்க வளர்க்காதீங்க வளர்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை நம்ம வீட்டை வெளியே போக முடியாது அரசியலுக்கு அனுப்புங்க ஆர் எஸ் எஸ் அனுப்புங்க வீரமா இருக்க சொல்லுங்க வேகமா இருக்க சொல்லுங்க பெண்ணாச்சு ஐயோ உன் குடும்பத்தை பாக்கணும் உங்க அம்மா அப்பாவை பார்க்கணும் தாயை பார்க்கறது எவ்வளவு முக்கியமோ தாய்நாட்டை பார்க்கறது அதை விட அதிக முக்கியம் என் தாய்க்கு நான் செய்கிற தொண்டு முக்கியம் அதை விட அதிக முக்கியம் என் தாய்நாட்டுக்கு நான் செய்யற முக்கியம் தாய்நாடு இல்லாம தாயை மாத்திரம் காப்பாற்ற முடியாது தெரிஞ்சுக்க அதை செய்யுங்க எல்லா பிரச்சனையும் சரியாது இதெல்லாம் நாங்க கான்சியஸ்னஸோட சொல்லி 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 வளர்க்கணும் இது இல்லாம பி டெக் படிச்சு எம் டெக் படிச்சு அதே மாதிரி அமெரிக்கா உட்காந்துட்டு ஒரு ஐயாயிரம் டாலர் உங்க பேங்க்ல போட்டு என்ன செய்ய போறீங்க அஸ்ஸாமில் எல்லாம் உங்க வீடு இருக்கும் இந்து வீடு இருக்கும் சுத்தி நாலு பேர் பங்களாதேஷ்ல இருந்து வந்த வீடு வாங்குவான் அங்கிட்ட அவன் சோறு கட்டுவான் எங்கிட்ட இவன் சோறு கட்டுவான் உன் வீடு ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டு அஞ்சு லட்ச ரூபாய் கேட்பான் நீ தராட்டி சோத்தை கட்டிக்கிறான் அஞ்சு லட்சமும் இல்லாம நீ இந்த வீட்டை அவன் பேர்ல விட்டுட்டு தான் வரணும் ஆயிரக்கணக்கான வீடுகள் எப்படி அதெல்லாம் அந்த நிலைமையில எப்ப மாறிச்சு அவெல்லாம் ஒட்டுமொத்தமா பிஜேபி ஓட்டு போட்டா அங்க நிலைமை மாறி போச்சு இல்ல நீங்களும் அப்படித்தான் சொத்தை விட்டுட்டு தான் போனோம் நீங்க என்ன என்ன நானும் தான் அஸ்ஸாமில் வந்த சூழல் காஷ்மீர்ல வந்த சூழல் இங்க ஆகும் காஷ்மீர்ல உள்ள இந்துக்கள் என்ன தப்பு பண்ணா இந்துவா இருந்தா இந்துவா வாழ்ந்தா அதான் தப்பு உங்கள் சொத்துக்களையும் உங்கள் பெண்களையும் விட்டு விட்டு செல்லுங்கள் காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் பாருங்க விட்டு விட்டு செல்லுங்கள்னு அது அறிவிக்கலாம் மைக்ல ஒலிபெருக்கில ஆனா அந்த படத்துல காட்சியா வருது அந்த படம் பார்த்துட்டு வெளியில வந்து பிபி டெஸ்ட் பண்ணா நமக்கு எல்லாம் இருநூத்தி ஐம்பது முந்நூறு போயிடும் பார்க்க கூடாது பிபி எழுதும் அப்படியே என்னது

எல்லாமே பெருமைப்படுங்க நம்ம கோவில்கள் நமக்கு பெருமை பல பேர் ஜாதி பேர் சொல்ல மாட்டேங்கிறான் என்ன ஜாதி பேர் சொன்ன என்ன தப்பு என்ன பேர் உங்க அப்பா உங்க அப்பா உங்க தாத்தா பேர் ஏதாவது சுப்பிரமணிய கவுண்டர் சேனாதிபதி எங்க அப்பா நீங்க தாத்தா சேனாதிபதி கவுண்டர் சொல்லுங்க பெண்ணாச்சு சேனாதிபதி ஏன் சொல்றீங்க இல்லையா வெள்ளச்சாமி பிள்ளைன்னு இருக்குன்னு வச்சுங்க வெள்ளச்சாமி பிள்ளைன்னு சொல்லுங்க அவர் அவர் பேர் அவர் அப்படித்தானே சொன்னாரு நீங்க அதுல மட்டும் ஏன் பிள்ளைன்ற கட் பண்றீங்க ஏன் நீங்க மட்டும் என் நாயுடு ஜிடி நாயுடு இருக்காரு ஜிடினு சொல்லுவீங்களா ஜிடி நாயுடு தானே அவரு நாயுடுன்னு சொல்லுங்க ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷமா ஜாதி இருக்கு சார் நூறு வருஷமா தானே அரசியல் இருக்கு நூறு வருஷமா தான் இந்த கட்சி கான்ஸ்டியூஷன் கழுத ஊழலாம் இருக்கு நூறு வருஷ அரசியல் ஐயாயிரம் வருஷமா இருந்த ஒரு சோஷியல் இன்ஸ்டியூஷன் நான் ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன் இது தப்புன்னு சொல்ற அந்த அரகன்ஸ் இல்லையா அது ஏன் அந்த அரகன்ஸ் வருது ஆர்எஸ்எஸ்ல ரங்கசாமி தேவர் தான் தலைவராக இருந்தார் பல ஆண்டுகள் ஐயா தாவணிக நாடார் தான் இந்து மொழி தலைவர் அந்த நம்ம யாரும் பார்க்கலையா அதெல்லாம் பார்க்கல ஒரு நாடார் ஒரு தேவையெல்லாம் பார்க்கல அதெல்லாம் மரபு சமூகம் ஆர் எஸ் எஸ்ல ஜாதியை மறுக்க சொல்லல ஜாதியை கடந்து போகணும்னு சொல்லணும் ஜாதியை கடப்பது வேறு ஜாதியை மறுப்பது வேறு கோயிங் அகெயின்ஸ்ட் காஸ்ட் இல்ல கோயிங் அபவ் தி காஸ்ட் அதுதான் அரசு அதை தாண்டி போறோம் அடுத்த லெவலுக்கு போறோம் இதை மறுதளித்துட்டு இது தப்புன்னு சொல்லிட்டு போல இதையே சுமந்துக்கிட்டு இருக்கவும் சொல்லல இதையும் தாண்டி நம்ம எல்லாம் ஹிந்து நாமெல்லாம் ஒன்னு ஒண்ணு நம்மல்லாம் அண்ணன் தம்பின்ற ஒரு சிந்தனை இருக்கு அந்த சிந்தனைக்கு ஆர் எஸ் எஸ் நம்மளை அழைச்சிட்டு போகுது